வணக்கம். தமிழ் கவி சேனலின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதை பெருக்கெடுத்து வருகின்ற கவிதை பெருக்கு, அதுதான் ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு தமிழர்கள் இதயத்திலே அன்பை பெருக்கி, அறிவை பெருக்கி, வளத்தை பெருக்கக்கூடிய ஒரு நன்னாள். அதனால் இந்த ஆடிப்பெருக்கை பற்றி இன்றைய கவிதையை உங்களுக்கு பாடி அர்ப்பணிக்கின்றேன். ஆடிப்பெருக்கு. அன்பை பெருக்கு, அகழ் விளக்கின் திரியை தூண்டி அருட்ஜோதியை பெருக்கு, அறிவை பெருக்கு, ஆழ்ந்து பயின்று அகம் திறந்து அறநெறிகளை பெருக்கு. ஆடிப்பெருக்கு திருநாளில் அகன்ற காவிரியாய் ஞானம் பெருக்கு, ஞாலத்தில் அமைதியை பெருக்கு, பாடி பெருக்கு, பைந்தமிழ் தாயின் திருவடியை தேடி பெருக்கு, பாடி பெருக்கு, பைந்தமிழ் தாயின் திருவடியை தேடி பெருக்கு, தேன் கவிதையை பெருக்கு, நல்லதே நடக்குமென்று உள்ளத்தின் நினைவை பெருக்கு, நிம்மதியை பெருக்கு, நீடுலகில் நீடு வாழ ஆரோக்கியம் பெருக்கு, சொல்லும் சொல்லில் சுவையை பெருக்கு, செல்லும் பாதையில் சத்தியத்தை பெருக்கு, சமாதானத்தை பெருக்கு, இல்லையென ஏங்காது எழுந்து உழைத்து வெற்றியினை பெருக்கு, வெளிச்சத்தை பெருக்கு, விடியலாய் தோன்றியதே இந்த ஆடிப்பெருக்கு. இல்லையென ஏற்காது எழுந்து உழைத்து வெற்றியினை பெருக்கு, வெளிச்சத்தை பெருக்கு, விடியலாய் தோன்றியதே இந்த ஆடிப்பெருக்கு. எல்லோரும் நம்மவரே, எல்லோரும் நம்மவரே என்கின்ற நட்பை பெருக்கு, நல்லதையே பெருக்கு, சொல்லெல்லாம் செயலாக வியர்வையை பெருக்கு, சமுதாய வீதியை பெருக்கு, சமுதாயம் சமத்துவம் வரும் நாளை தேடி பெருக்கு, சமத்துவம் வரும் நாளை தேடி பெருக்கு, ஏனென்றால் இது ஆடிப்பெருக்கு என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். வழக்கப்படி இந்த ஆடிப்பெருக்கு கவிதையை சப்ஸ்கிரைப் செய்து, தமிழ்கவி சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கப்படுத்துமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.